ஏக்கா, இன்னைக்கு கூட என்ன பாருங்க இவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னைக்கு வந்தால் கூட்டம் இருக்காதுன்னு நினச்சா இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குதே.
ஆமாடி, அப்புறம் பொங்கல் வர வரைக்கும் தான் வாங்குவாங்க. 3000 ரூபானா சும்மாவா? வெளியூரில் உள்ளவங்களாம் கூட வந்துடுவாங்க. பாஞ்சாலி அம்மா.
ஆமா வசந்தி, நான் காலையில் வந்தேன். நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு வந்த பிறகு வந்தம்மா. இன்னும் லைன் போகிற மாதிரியே தெரில. அப்பையிலேருந்து நின்றுக்கிட்டே தாம்மா இருக்கேன்.
ஆமாம்மா, இன்னும் ஆம்பளை கூட்டமே குறையில பாருங்க. அங்கே நான் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கம்மா. இன்னைக்கு கூட இவ்வளோ கூட்டம். நான் இன்றைக்கி தான் காலியாக இருக்கும்னு நினச்சி இன்றைக்கி வரலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். பார்த்தா இன்றைக்கி இவ்வளோ கூட்டமா.
இன்னையோட தானம்மா லாஸ்ட் நாள், அதனால் எல்லாரும் வந்து இன்றைக்கே வாங்கிடுவாங்க. அதனால தான் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. அம்மா, அடுத்து நான் தான் போல் வாங்கிட்டு நான் கிளம்புறேன். நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வாங்கம்மா.
சரிங்கம்மா, சரி நீங்கள் வாங்கிட்டு கிளம்புங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம்மா.
அக்கா, இன்னும் எவ்வளோ நேரம் நிற்கிறது? இது கொஞ்ச நேரம் நின்னதுக்கே கால் வலிக்குதக்கா. நான் போயிட்டு எங்கள் மாமியார் எதாவது அனுப்பிவிடவா?
அடியே கூறுக்கட்டவில்லையே, உன்னாலே நிற்க முடியலன்ற உங்கள் மாமியார் எப்படி நிற்பாங்க? வாயை மூடிட்டு கம்முன்னு நில்லுடி. 1000 ரூபாய் வேணும்னு தானே வந்த, வேணும்னா நின்று வாங்கிட்டு போ, இல்லைன்னா உங்கள் மாமியார் அனுப்பிச்சி விடு, அவங்க வாங்கிப்பாங்க.
அக்கா, எங்கள் மாமியார் கையில் போனால் வராதுன்னாக்கா நானே மெனக்கிட்டு வந்திருக்கேன். இல்லை நானாவது ரேஷன் கடை பக்கம் வரதாவது. என் வீட்டுக்காரர் தான் அமைச்சு வச்சுருப்பேன். அவர் வந்தால் அவருக்கு பங்கு கேட்பாருக்கா. அதனால தான் நானே வந்திருக்கிறேன்.
ஏய் பெரிய பொண்ணு, உன் வீட்டுக்காரன் அந்த லைனில் நிற்கிறாரு பாரு, நாலாவதா.
அக்கா, என்னக்கா சொல்கிற? ரேஷன் கார்டு என்கிட்ட இருக்கும்போது அவர் எப்படிக்கா வந்தார்?
அது உன் புருஷனை தான் கேட்கணும், எங்களை கேட்டால் நாங்கள் என்ன பண்ணுறது?
கூறுக்கட்ட மனுஷா, ரேஷன் கார்டு என்கிட்ட இருக்கும்போது நீ எப்படியா வந்த? ஐயோ இவளா? கூறுக்கட்ட மனுஷா, உன்னைத்தான் கேட்குறேன். ரேஷன் கார்டு என்கிட்ட இருக்கும்போது நீ எப்படி இங்கே வந்தேன்னு தான் நான் உன்னை கேட்குறேன். ரேஷன் கார்டு என்கிட்ட தான்மா இருக்குது. நான் தான் அப்போ எடுத்து வச்சுக்கிட்டேனே, நீ என்னத்தை எடுத்துகிட்டு வந்த?
என்னது, ரேஷன் கார்டு ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கா? என்ன சொல்கிறீங்க? ஒழுங்காக எடுத்து பாருங்கள். ரேஷன் கார்டுக்கு பதிலாக வேறு எதனா கார்டை வச்சுருக்க போகிறீங்க.
அக்கா, ரேஷன் கார்டுக்கு பதிலாக பேன் கார்டை எடுத்து வச்சுருக்குறேன்க்கா. அந்த கூறுகட்ட மனுஷனாக்கா ஒரிஜினல் கார்டை வச்சுருக்கிறாரு. இது கூட தெரியாமல் இவ்வளோ தூரம் ரேஷன் கடைக்கு வந்தால் வந்திருக்கேன். 3000 ரூபான்னு சொன்னதுலேருந்து எது ரேஷன் கார்டு எது பேன் கார்டுன்னு தெரியாமல் எடுத்து வச்சுருக்கேன்க்கா. தான் அந்த ரேஷன் கார்டை கொடுத்துட்டு போங்க, நானே வாங்கி எடுத்துகிட்டு வரேன், சரிங்களா? சரிம்மா, சரி அப்போ இந்த ரேஷன் கார்டு நீயே வாங்கி எடுத்துகிட்டு வா, நான் கிளம்புறேன். பரவாயில்லக்கா, ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கார். மரியாதையாக பேசின உடனே ரேஷன் கார்டை கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு.
ஐயோடி, ஒரு வழியாக 3000 ரூபாய் பணமும் பொருளும் வாங்கியாச்சுடா சாமி.
காலையில் வந்த நம்ம இப்போ கடை க்ளோஸ் பண்ணுற நேரத்துக்கு கிளம்புறோம். நல்ல வேலை, ஒரு வழியாக வாங்கியாச்சு 3000 ரூபாய் காசு.
ஆமாம் பெரிய பொண்ணு, 3000 ரூபானா சும்மாவா? இன்னைக்கு விட்டுருந்தா அவ்வளோதான், அதுக்கப்புறம் வாங்கியிருக்கவே முடியாது, அப்படியே போயிருக்கோம். நல்ல வேலை ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து 3000 ரூபா பணத்தையும் பொங்கல் பரிசையும் வாங்கியாச்சு.
இந்த 3000 ரூபாய் வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் நின்று ஒரு வழியாக பொங்கல் பரிசு வாங்கியாச்சு. இந்த 3000 ரூபாய் வச்சு பொங்கல் ஓட போகுது.
ஆமாக்கா, என் மாமியாக்காரி என்ன தெரியுமா பண்ணும், இந்த 3000 ரூபாய் பணத்தை வாங்கி அப்படியே மாவக்கிட்ட கொடுத்துரும். அப்போ நான் என்ன பண்ணுறது? அதனால தான் மெய் மெயின் நான் ஓடி வந்தேன். அத்தை நீங்கள் இருங்க, நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு. அவங்க நான் இந்த காசை கொடுப்பேன்னு தான் எதிர்பார்ப்பாங்க. நான் போயிட்டு புடவை எடுத்துக்கிட்டேன் தே, புடவை எடுத்துக்க போகிறேன் தே அப்படி எதனா ஒரு சாக்கு சொல்லிட வேண்டியதுதான். இந்த காசை வச்சு தான்க்கா படத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நீங்களாம் வரீங்களா பொங்கல் அன்னைக்கு?
நீ அந்த காசை வச்சு படத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கிற. நான் இங்கே எடுத்துகிட்டு போனோடனே பெரிய 1500 ரூபாவும் சின்ன 1500 ரூபாவும் வாங்கிப்பாளுங்க. அந்த காசை இப்போ பார்க்குறதோட சரி தான், வீட்டுக்கு போனால் காலி ஆகிடும். நான் எங்கேருந்து படத்துக்கெலாம் வர்றது? நீங்கள் போயிட்டு வாங்கம்மா. நான் வேறு இந்த காசை வச்சு தான் இந்த மாதம் ஃபுல்லாக ஓட்டணும். என் பொண்ணு வேறு பிறந்த நாள் வச்சா அவளுக்கு வேறு பவுன் செஞ்சுட்டேன். சுத்தமாக கையில் காசே இல்லைம்மா. என்னாலாம் படத்துக்கு வர முடியாது, நீ போயிட்டு வா சரியா? அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்.
நான் இந்த காசை வச்சு தாங்க ட்ரெஸ் எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அதனால நானும் படத்துக்குலாம் வரலக்கா. நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு எதனா கொடுத்தா அப்போ பார்த்துக்கலாம்க்கா.
ஓகே ஓகே, நான் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களாம் வந்து வரலன்னு சொல்லிட்டீங்க, அதனால் நானும் வீட்டுக்காரரும் மட்டும் போயிட்டு வருவோம்.
என்னக்கா எல்லாரும் வீடு கிளீனிங் வேலைலாம் முடிச்சிட்டிங்களா?
நான் முடிக்கலம்மா. என் வீட்டில் என் பொண்ணே எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிட்டா. நமக்கு இந்த வருஷம் ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. அடுத்த வருஷம் தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா தான் எல்லா வேலையும் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். பார்ப்போம். அவள் எல்லாத்தையும் முடிச்சு வச்சிட்டா. போகி கொளுத்துறதுக்கு எல்லா துணியும் தனியாக எடுத்து வச்சிட்டா. நாளைக்கு என்ன போகி செலிப்ரேட் பண்ண வேண்டியதுதான்.
நான் இருக்கிற வீடை எப்பயோ க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன்ப்பா. இந்த விஷயத்தெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. என் மாமியார்காரி கொஞ்சம் கூட ஒத்தாசையாக தான் இருந்தாங்க, அதனால் சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சு.
இப்படிப்பட்ட மாமியார் தான் குறை சொல்லிட்டு சுத்துறியாக்கா? கூட மாட வேலை செஞ்சுருக்குறாங்க, இப்போ அவங்கள போய் குறை சொல்லலாமா நீ?
எதுக்கு க்ளீன் பண்ணாங்கன்னு எனக்கு தாண்டி தெரியும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கூட மாட வேலை செஞ்சால் அந்த 3000 ரூபாய் பணத்தை அவங்கக்கிட்ட தந்துடுவேன் தான் இவ்வளோ வேலை பார்த்தாங்க. எனக்கு தானே தெரியும் நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாதில்ல, அதனால தான் இவ்வளோ வேலை செஞ்சுருக்குறாங்க. இப்போ வந்து நான் எப்போ வருவேன்னு ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, மருமக 3000 ரூபாய் காசோட வருவான்ட்டு.
அது சரி.
நானும் கொஞ்சம் கொஞ்சமாக வீடு க்ளீனிங்லாம் முடிச்சிட்டேம்மா. போகி கொளுத்துறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். விடிஞ்சோடனே போகிக்கு எல்லாத்தையும் கொளுத்த வேண்டியதான். ரேஷன் கடையில் பொருள் காசெல்லாம் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் என்ன, பொங்கல் வேலையை பார்க்க வேண்டியதான். அத்தை
என்னம்மா போன வேலை முடிஞ்சிச்சா? ரேஷனில் 3000 ரூபாய் காசு வாங்கிட்டியாம்மா? ஜாமான் வாங்கிட்டியா?
எல்லாமே வாங்கிட்டேன் அத்தை. நல்ல வேளை இன்றைக்கி தான் கடைசி நாள். எப்படியோ போய் வாங்கணும். அவ்வளோதான் என்னையோட லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க அத்தை. நாங்கள் வாங்கிட்டு வர்றதுக்கும் ரேஷன் கடை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சுங்க அத்தை.
சரிம்மா, என்னென்ன கொடுத்தாங்க?
அதான் அத்தை எப்பயும் கொடுக்குறது தான் அத்தை. பருப்பு, சர்க்கரை, அந்த புடவை.
வேஷ்டி, கரும்பு, 3000 ரூபாய் காசு அத்தை.
சரிம்மா.
இந்தாங்க அத்தை, அந்த 3000 ரூபாய் காசு.
இல்லைம்மா, எனக்கு வேணாம். இதை வந்து பேத்திங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுத்துருமா.
பரவாயில்ல, இருக்கட்டும் அத்தை. அவங்க இவ்வளோ காசு வச்சு என்ன பண்ண போகிறாங்க? நீங்கள் வச்சுக்கோங்க அத்தை.
எனக்கு என்னம்மா செலவு இருக்குது? மாதம் மாதம் நீங்கள் காசு தரீங்க, அது போதாதா? அதுக்கப்புறம் மேற்கொண்டு இது வரை எதுக்கு? பேத்திங்கிட்டே கொடுத்துருமா.
சரிங்க அத்தை. சரி, எல்லா வேஸ்ட்டு துணியும் நான் எடுத்து வச்சிட்டேன். நாளைக்கு போகி இல்லை, அது கொளுத்துறதுக்கு. சரி, நீங்கள் ஏன் வந்து சமைக்கிறீங்க? மீனா கிட்ட சமைக்க சொல்லிட்டு போனேன், நீங்கள் வந்து சமைச்சிட்ருக்கீங்க.
இல்லைம்மா, கொஞ்ச நேரம் போய் படுத்தா அப்படியே தூங்கிட்டா சார். அவ்வளோ வரை எதுக்கு சும்மா எழுப்பிட்டேன்னு சொல்லிட்டுதாம்மா நானே வந்து சமைக்கிறேன்.
சரிங்க அத்தை.
அனைவருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள்.
தீயவை எல்லாம் நீங்கி நன்மைகள் பெற அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள். Happy Bhogi to all.
அனைவருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள்.
ஈவினிங்குள்ளே உங்களுக்கு வந்து இன்றைக்கி பொங்கல், அதனால் பொங்கல் வீடியோ கண்டிப்பாக அப்லோட் ஆகும். மறக்காமல் வந்து வாட்ச் பண்ணுங்கள், ஓகேவா? நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தீயவை நீங்கி புதியவையாக தொடர அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள்.
Happy Bhogi to all.
Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டுடே ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ வந்து அப்லோட் ஆகும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.